மிஞ்சி போன சாதத்தை வச்சு டிஃப்ரெண்ட்டாட்டு இன்றைக்கி பண்ணியிருக்கேன். முற்றிலும் புதிய சுவையில். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து. மறுபடியும் மறுபடியும் செய்ய சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராட்டு பிரேக்ஃபாஸ்ட் பார்க்க போகிறோங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் என்னென்னு பார்க்கலாம். வடித்த சாதம் மிஞ்சிருச்சுன்னா வேஸ்ட் பண்ணாதீங்க. அந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் பண்ணி சாப்பிடுங்க. இல்லை நைட்டு டின்னருக்கு பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கப்பு சாதத்தை வச்சு நம்ம பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிடலாங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு முதல் முறையாக பார்க்காருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு வடித்த சாதங்க. மதியம் வடித்த சாதத்தை நைட்டுக்கு பண்ணுறேன். 3 ஸ்பூன் கடலை மாவு, அரை கப்பு தயிர். எந்த கப்பில் சாதம் எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப்பு தயிர் எடுத்துக்கோங்க. அரை கப்பு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம் பேஸ்ட்டாட்டு. முழு சாதம் எதுவும் இல்லாமல் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்தாச்சு. இதை ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் வந்து எந்த கப்பில் சாதம் எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப்பு ரவைங்க. வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுனாலும் ஆட் பண்ணிக்கோங்க. மிக்சி சாரை கழுவி கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ரவை வந்து கொஞ்சம் தண்ணி இழுக்குங்க, அதனால் கொஞ்சம் இந்த அளவுக்கு திக்காக வச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம இதுக்கு கொஞ்சம் மசாலா இடித்து போட்டுக்கலாம். இஞ்சியும் பச்சை மிளகாவும் நச்சு போடுங்க, நல்லா வாசனையாக இருக்கும். இடி உரலில் போட்டு இடித்து போடுங்க. இல்லை மிக்சியில் போட்டு பல்ஸில் போட்டு லேசாக குறை குறைன்னு திரித்து போட்டுக்கோங்க. நம்ம கொஞ்சோண்டு போட்டோம்னா அரைப்படாதுங்க, அதனால் நான் தட்டி போட்டிருக்கேன். தட்டி போட்டிங்கன்னா நல்ல வாசனையாகவும் இருக்கும். அரை ஸ்பூன் இஞ்சி மிளகா பேஸ்ட் போட்டாச்சு. மாவுக்கு தகுந்தபடி உப்பு, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உடனே நீங்கள் அப்படியே செய்யலாங்க, ஊற வைக்கணும்னு வேண்டாம். ஒரு 5 நிமிஷம் வச்சா போதும், ரொம்ப நேரம் ஊற வைக்கணும்னு வேண்டாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு 1/4 டீஸ்பூன் சோடா ஆட் பண்ணிடலாங்க. ரொம்ப ஆட் பண்ண வேண்டாம், ஒரு 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணால் போதும். பேக்கிங் சோடா ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சோடா போட்டுட்டு இப்போ நம்ம எந்த பாத்திரத்தில் நம்ம பண்ண போகிறோமோ அதில் கொஞ்சோண்டு எண்ணெய் தடவிக்கணுங்க. கேக்கு மூடில் இருந்ததுன்னா அதில் ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா ஒரு பிளேட்டில் ஊற்றிக்கோங்க.
இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் தட்டி கொடுத்துக்கோங்க. ஏர் பபிள்ஸ் எதுவும் இல்லாமல் எடுத்துகிட்டு நம்ம கடாயில் இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் போட்டு தண்ணி ஊற்றி நம்ம கொதிக்க விட்டு இந்த மாதிரி வச்சு வேக வச்சு எடுக்கணுங்க. ஒரு 15 நிமிஷம் வச்சு எடுத்துக்கோங்க, நல்லா வெந்துடும். இதுக்கு ஒரு சட்னி தாளிச்சிக்கலாம். 2 பச்சை மிளகா, தேங்காய் கொஞ்சம், ஒரு பூண்டு பல், அப்புறம் கொஞ்சம் பொட்டுக்கடலை, மல்லித்தழைங்க, உப்பு போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம அரைச்சி எடுத்தோம்னா சட்னி ரெடிங்க. சட்னி அரைச்சாச்சு. ரொம்ப தண்ணியாக வச்சிடாதீங்க, கட்டியாக வச்சுக்கோங்க. முக்கி சாப்பிட்ற அளவுக்கு வச்சுக்கோங்க. இது ஒரு தாளசம் பண்ணி ஊற்றியாச்சு. சூப்பராகிட்டு சட்னி ரெடி பண்ணியாச்சுங்க. இப்போ வெந்துருச்சான்னு பார்க்கலாம். சூப்பராகிட்டு வெந்துருச்சு. இப்போ எடுத்து கொஞ்சம் ஆற வச்சு நம்ம எடுக்கணுங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்டிக் வருதுன்னா குத்தி பாருங்கள், இல்லை கத்தி வச்சு குத்தி பாருங்கள். ஒட்டாமல் கிடச்சிச்சின்னா நல்லா வெந்துட்டுன்னு அர்த்தங்க. ஓரத்துலலாம் இந்த மாதிரி லேசாக இலக்கி கொடுத்துட்டு நம்ம தட்டினோம்னா வந்துடும். எண்ணெய் தடவி இருக்கனால சீக்கிரமாக வந்துடும். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் கட் பண்ணிக்கோங்க. நான் சின்ன சின்ன குட்டியாட்டு நான் கட் பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து. சாதம் மிஞ்சிருச்சுன்னா வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணி சாப்பிடுங்க. எப்போதும் ஒரே மாதிரி பண்ணி சாப்பிடாம தோசை இட்லி சாப்பிட்டு போர் அடிச்சிருக்கோம். டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுங்க. ரொம்ப ஈஸி தான், ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது பண்ணுறதுக்கு. எல்லாம் கட் பண்ணி எடுத்தாச்சு. இது ஒரு தாளசம் பண்ணிடலாம். கடாயில் 2 கரண்டி எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். கடுகு அரை டீஸ்பூன், உளுந்தம்பருப்பு அரை டீஸ்பூன், ஜீரகம் அரை டீஸ்பூன், எள் ஒரு ஸ்பூன்னு போட்டு கருவேப்பிலை தலையை பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம இதில் மசாலா ஆட் பண்ணணுங்க. அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 1.5 ஸ்பூன் சாம்பார் தூள், அரை ஸ்பூன் பெருங்காயத்தூளுங்க. சாம்பார் பொடி இல்லைன்னா இட்லி பொடிங்க, ரெண்டும் எதில் பண்ணாலும் சரி டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறத ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணோம்னா ரெடிங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் எங்கள் சேனலுக்கு. யாருமே லைக் பண்ண மாட்டேங்கிங்க, ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களுக்காக நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து போடுறோம், ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். சூப்பராகிட்டு பண்ணியாச்சுங்க. பிளேட்டில் சேவ் பண்ணிக்கலாம்.
சாம்பார் பொடி கொஞ்சம் காரமாயிருச்சு எனக்கு, கொஞ்சம் காரம் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. சட்னியில் முக்கி நம்ம சாப்பிட்டோம்னா சூப்பராக கிடைக்குங்க. எம்மியாட்டு பண்ணியாச்சு. இவ்வளோ ஸ்பாஞ்சு மாதிரி இருக்கு பாருங்க. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. சூப்பராட்டு நைட்டு டின்னர் பண்ணியாச்சுங்க. ஒரு கப்பு சாதமும் ரவையும் வச்சு இன்றைக்கி நைட்டு டின்னர் பண்ணியாச்சு. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. ட்ரை பண்ணுங்கள். மிச்ச சாதம் இருந்ததுன்னா வேஸ்ட் பண்ணாதீங்க. ட்ரை பண்ணி சாப்பிடுங்க. இன்னும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.